Hey guys, welcome back to my channel Copy Paste. அடுத்ததாக நம்மளோட கன்னியாகுமரி ட்ரிப் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ திருப்பூர்லேருந்து கன்னியாகுமரிக்கு நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி போக போகிறோம். இந்த ட்ரெயின் ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அண்ட் கன்னியாகுமரி போய் ரீச் ஆனதுக்கப்புறம் கன்னியாகுமரியில் சன்ரைஸை நம்ம எப்படி பார்த்தோம் அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே இந்த ஒரு வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோங்க. இந்த ட்ரிப்பை நான் மட்டும் சோலோவாக ட்ராவல் பண்ணலை, நானும் என் ஒய்ஃபும் சேர்ந்து ஒரு ஃபேமிலி ட்ரிப்பாக தான் இந்த ட்ரிப்பை பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபேமிலியாக இந்த கன்னியாகுமரி ட்ரிப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நம்ம போக வேண்டிய ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோவில் போகிற super fast express double two double six eight. திருப்பூரில் வந்து ரீச் ஆகிற டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டு பத்துக்கு. ஸோ ட்ரெயின் வரத்துக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே நாங்கள் ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். எங்கள் கூட பிளாட்ஃபார்ம் நிறைய பேர் நின்றுட்டே இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா எல்லாருமே இறங்கி தண்டவாளத்தில் இறங்கி நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு நினச்சிட்டு டக்குன்னு ஒரு நிமிஷம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் புரியுது, ஈரோடு போகிற ஒரு லோக்கல் ட்ரெயினில் ஏற தான் இப்படி நிற்கிறாங்க அப்படின்னு. ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் தான் இந்த விஷயத்தை பேசாமல் நம்ம இப்படி ஏறி இருக்கலாமே, ஏன் அப்படி ஏறுறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ அதையும் ஒரு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்புறமா வந்தே பாரத் ட்ரெயின் வந்துச்சுங்க. டக்குன்னு போய் அந்த வந்தே பாரத் ட்ரெயின் வந்தோடனே ட்ரெயினை வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தோம். ட்ரெயினை கிராஸ் ஆகி போகும்போது பார்க்க செம்ம லுக்காக இருந்துச்சு. அண்டு ட்ரெயினுக்குள்ளே பார்க்கும்போது அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு வாட்டி நம்ம வந்தே பாரத் ட்ரெயினில் போகணுண்டா அப்படின்ற ஒரு ஆசை வந்துருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு நாள் வந்தே பாரத் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும். அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வரலாம் அப்படின்னு நடந்துகிட்டே இருக்கோம். பார்த்தீங்கன்னா திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் மசாஜ் சேர் லாங்கி வச்சுருந்தாங்க. அது பா ரேட் பார்த்தோன்னா ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஹண்ட்ரட் ருபீஸ்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பரவாயில்லையே, ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு மசாஜ் சேர் லாங்கி இருக்கே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறம் டபுள் டக்கர் ட்ரெயின் வந்துச்சுங்க. டபுள் டக்கர் ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் நம்பரில் ஒன்றில் வந்துருந்துச்சு. அதோட அந்த கேப்பில் மட்டும்தான் நம்மளால் டபுள் டக்கர் ட்ரெயினை பார்க்க முடிஞ்சிச்சு.
ரெண்டு இருக்கும், அதான் டபுள் டக்கு.
அந்த கேப்பில் தெரியுது பார்த்தீங்களா, ரெண்டு விண்டோ தெரியுது இல்லை, ஸோ அந்த கேப்பில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நம்மளோட கோச் பார்த்தீங்கன்னா எஸ் டோல் எங்கே நிற்கிது அப்படின்னு பார்த்துக்கிட்டே போயிட்டு ஓகே அங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ட்ரெயின் வந்துருச்சுங்க.
Double two double
நம்ம எஸ் டோலில் தான் ஏறணும், அங்கே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். சங்கீத் கிட்ட சொல்லியிருந்தேன், நம்ம இப்போ எஸ் டோலில் தான் நிற்கிறோம், கரெக்டாக இங்கே தான் வந்து கோச் நிற்கும் பாருன்னு சொல்லியிருந்தேன்.
இது யூஆர்எல்
சரி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் எஸ் டுவெல் கோச்சில் எங்களை தாண்டி போய் ட்ரெயின் நிற்க ஆரம்பிச்சிருச்சு. எஸ் லெவன் கோச்சில் நிற்க வேண்டிய இடத்துல போயிட்டு எங்களோட கோச் எஸ் டுவெல் போய் நின்றுட்டு இருந்துச்சு.
இதான் வா.
ஸோ ஓடுற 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 முதல்ல போய் ட்ரெயினை பிடிடா அப்படின்னு ஃபஸ்ட்டு ட்ரெயினில் போய் ஏறிட்டோம்.
ஐயோ, முன்னாடி போகுது சங்கி.
இதுதான் நம்மளோட எஸ் டுவெல் கோச். இதெல்லாம் நம்ம ட்ராவல் பண்ணி போக போகிறோம். இதில் ரைட் சைடில் மிடில் பெர்த் இருக்குது பார்த்தீங்களா, இது சங்கீத்க்கும் லெஃப்ட் சைடில் இருக்க அப்பர் பெர்த் எனக்கும் அலோகேட் பண்ணியிருந்தாங்க. லோவர் பெர்த்தும் சரி மிடில் பெர்த்தும் சரி அதில் சரியாக உட்கார முடியாது, படுக்க தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். உட்காந்தோம் அப்படின்னா தலை இடிக்கும். இதே அப்பர் பெர்த்னா ஓகே, படுத்துக்கலாம் உட்காந்துக்கலாம், கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்னும் நமக்கு கம்ஃபர்டபுளாக வேணும் அப்படின்னா அது இருக்கு பார்த்தீங்களா, சைடு லோவரு சைடு அப்பரு ரெண்டுமே கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருக்குங்க. அடுத்த வாட்டி ட்ராவல் பண்ணும்போது அந்த சீட் புக் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசையாக இருக்குது.
ஸ்லீப்பர் புக் பண்ணியிருக்கோம், இருக்கிற டயர்டுக்கு நல்லா தூங்கலாம் அப்படின்னு கண் அசந்தா திடீர்னு ஒரு சத்தம். என்னடா அப்படின்னு பார்த்தா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ரிலேட்டிவ்ஸ் தான் தெரியல, மீட் பண்ணியிருப்பாங்க போல். பேசுகிறாங்க பேசுகிறாங்க, அவ்வளோ சத்தமாக பேசுகிறாங்க. சத்தியமாக அதெல்லாம் தூக்கம் கலைஞ்சிருச்சு, என்னடா அதுன்ற அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி அப்படின்னு முழிச்சுக்கிட்டே வந்தேன். முழிச்சிட்டே வந்ததுனால ட்ரெயின் எங்கெல்லாம் நிற்கிதோ அங்கெல்லாம் இறங்கி அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வீடியோ எடுத்துகிட்டும் வந்தேன். அண்ட் இதில் ஒரு பிரச்சனை என்னென்னு தெரியுமா தெரியுமா தூங்கிட்டு வந்திருந்தா கூட பஸ் இருக்காது போல். முழிச்சுக்கிட்டே வந்ததுக்கு பசிப்பா பயங்கரமாக எடுத்துச்சு. ட்ரெயின் எட்டு மணி அப்படின்றனால கொஞ்சம் சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டோம். பசி பயங்கரமாக இருந்துச்சு. ட்ரெயினில் ஃபுட்டும் எதுவும் வரல, ட்ரெயினில் ஃபுட்டும் ஆர்டர் பண்ணவும் முடியல. சரி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு செக் பண்ணால் ஆன்லைனில் சர்வீஸ் எதுவுமே இல்லை. என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்னு நினச்சி பசியும் தாங்க முடியாமல் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுங்க. அடுத்து ஃபோனில் செக் பண்ணி பார்த்தேன், அடுத்து மதுரை ஸ்டேஷன் தான் வரும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி ஓகே மதுரை ஸ்டேஷன் எப்படா வரும் அப்படின்னு முழிச்சுக்கிட்டே இருந்தேன். லாஸ்ட்டாக மதுரை ஸ்டேஷன் வந்த உடனே திபு திபு திபுன்னு ஓடி போயிட்டு ஒரு டீயும் ஒரு கேக்கும் வாங்கிட்டு வந்து அதை முதல்ல சாப்பிட்டதுக்கப்புறம் தான் கண்ணே தெரிய ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்கும் ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு, உண்மையிலே பசி தாங்க முடியல அப்படி இருந்துச்சு. இப்போ நம்ம கன்னியாகுமரி ட்ரிப் போயிட்டுருக்கோம். ஆனால் கன்னியாகுமரிக்கு ஸ்ட்ரைட்டாக ட்ரெயின் கிடைக்கல அப்படின்ற ஒரு காரணத்தினால நாகர்கோவில் ட்ரெயினில் தான் போயிட்டுருக்கோம். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா காலையில் நாலு நாற்பத்தஞ்சு இல்லை நாலு ஐம்பதுக்குள்ளே நாகர்கோவில் போய் ரீச் ஆகிடும். அங்கேருந்து கன்னியாகுமரிக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போய் அங்கே சன்ரைஸை பார்க்க போகிறோங்க. அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு, கண் அப்படியே லைட்டாக சொக்க ஆரம்பிச்சிச்சு. சரி தூங்காமலே இருந்தால் அடுத்த நாள் என்ஜாய் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக தூங்கலான்னு தூங்க போயிட்டேங்க. கன்னியாகுமரிக்கு அஞ்சு முப்பதுக்கு வந்தோம். கன்னியாகுமரி பீச் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி சன்ரைஸ் பாயிண்ட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு வந்துட்டு இருந்தோம். அவ்வளோ கூட்டம், அப்பா கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு சன்ரைஸை பார்க்கறதுக்கு. சன்ரைஸ் வியூ பாயிண்ட்லேருந்து விவேகானந்தர் பாறையும் திருவள்ளுவர் சிலையும் அண்ட் இது ரெண்டையுமே இணைக்கிற அந்த கண்ணாடி பாலத்தையும் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் சன்ரைஸை பார்க்க வரும்போது கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அண்ட் நேரம் ஆக ஆக கூட்டம் ரொம்பவே அதிகமாகிட்டு இருந்துச்சு, நிற்க கூட முடியல அந்த மாதிரி இருந்துச்சு. இன்னும் கூட்டமும் வந்துக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வந்துட்டே இருந்துச்சு. பட் சூரிய உதயம் வரா மாதிரி தெரில. சூரிய உதயம் இப்போ ஆகிடும், சூரிய உதயம் அப்போ ஆகிடும் அப்படின்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோம். கடைசி வரைக்கும் சூரிய உதயம் வரவே இல்லையே. பட் இந்த வியூ வேறு லெவலில் இருந்துச்சு. விடிய காலையில் இந்த அழகான கடல் அலைகளோட சத்தத்தில் சூரிய உதயத்தை பார்க்குறதுன்றது செம்மையாக வேறு லெவலில் இருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் ஆறே முக்கால் ஏழு மணி வரைக்கும் இருந்தோம். ஆனால் சூரிய உதயம் வரவே இல்லைங்க. லக்கேஜ் வேறு அதிகமாக இருந்துச்சு. அண்ட் பசி வேறு ஒரு பக்கம் தாங்கவே முடியல. கூட்டமும் அதிகமாக அதிகமாக நிற்க கூட முடியல. அந்த மாதிரி ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இதுக்கு மேலே தாங்காது குருநாதா அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க.
அண்ட் அதுக்கப்புறமா நம்ம கன்னியாகுமரியில் எங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம் அண்ட் கன்னியாகுமரியில் எந்தெந்த டூரிஸ்ட் பிளேசஸ்க்கெல்லாம் போயிருந்தோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளோட சேனலில் அடுத்தடுத்த வீடியோஸில் வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களை சந்திக்கிறேன். Okay, see you, bye bye.